வணக்கம். இந்த வீடியோவில் வாரத்துக்கு 15 ரூபாய் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா எப்படி நம்மளால் ஒரு வருஷத்தில் 21,500 ரூபாய் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதான் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து தினசம்பளம், குறைந்த வருமானம் வாங்குபவர்கள் யாருனாலும் வந்து இப்படி ஃபாலோ பண்ணி சேமிக்க முடியும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பணம் முதலீடு, பணம் சேமிக்கிறது, money saving challenges, gold saving challenges, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பணத்தை சேமிக்கிறது வந்து மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு வருமானம் இருக்கும்போது தான் நம்மளால் பணத்தை வந்து சேமிக்க முடியும். அதுக்காக எனக்கு பெரிய சம்பளம் வந்தால் தான் என்னால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு சம்பளம் வாங்கினாலும் நம்மளால் அந்த பணத்துலேருந்து நம்மளால் சேமிக்க முடியும். சரி, இப்போது இந்த வார சேமிப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஜனவரி ஆல்மோஸ்ட் முடிய போது, அதனால ஃபெப்ரவரி மாதத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபெப்ரவரியிலேருந்து அடுத்த வருஷம் 2026 ஜனவரி வரைக்கும் 12 மாதங்கள் இது வந்து நம்ம சேமிக்கலாம். வார வாரம் நம்ம சேமிக்க போகிறோம். அப்போது மொத்தமாக வந்து ஒரு வருடத்தில் வந்து 52 வாரங்கள் இருக்கும். அதாவது 52 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தான் வந்து அந்த வாரத்துக்குரிய காசை வந்து நம்ம எடுத்து சேமிக்க போகிறோம். சரி, முதல்ல ஃபெப்ரவரி மாதத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல் வாரத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து 15 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்புறமா அடுத்த வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து முந்தின வாரத்தை விட கூட 15 ரூபாய் சேர்த்து 30 ரூபாயாக எடுத்து வைக்கணும். அடுத்ததாக மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து 30 + 15 45 ரூபாய். அடுத்தது நாலாவது ஞாயிற்றுக்கிழமை 45 + 15 60 ரூபாய் நம்ம எடுத்து வைக்கணும். அப்போது மொத்தமாக ஃபெப்ரவரி மாதத்தில் வந்து 150 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். அடுத்ததாக மார்ச் மாதம் வந்து 5 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. அப்போது இதை வந்து தொடர்ச்சியாக நம்ம சேர்த்துட்டு வரோம். ஃபெப்ரவரியில் 60 ரூபாயில் முடிச்சிருந்தோம். இப்போது முதல் வாரம் 75 ரூபாய். அப்போது முதல் ஞாயிற்றுக்கிழமை 75 ரூபாய், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 90 ரூபாய், அடுத்தது 105, இந்த மாதிரி 15 ரூபாய் நம்ம கூட்டி கூட்டி எடுத்து வச்சுட்டே இருக்கணும் மார்ச் மாதம் முழுவதும். அப்போது மார்ச் மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா 525 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். அடுத்ததாக ஏப்ரல் மாதம் 4 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்குது. இப்போ மார்ச் மாதம் விட்டது வந்து 135 விட்டுருந்தோம். அது கூட 15 சேர்த்தா 150 ரூபாயிலேருந்து தொடங்குறோம். இப்போது ஏப்ரலையும் ஒவ்வொரு வாரமும் 15 ரூபாய் கூட்டி கூட்டி எடுத்து வச்சோன்னா ஏப்ரல் மாதம் முடிவில் வந்து நம்ம 690 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இதே மாதிரி அடுத்த மாதம் மே மாதமும் 195 விட்டுருந்தோம்ல ஏப்ரலில், இப்போ கூட 15, அதாவது 210லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம 15 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம முந்தின வாரத்தை விட 15 ரூபாய் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது வாரக்கணக்கில் ஆகும்போது அந்த தொகை வந்து பெருசாகிட்டே போகும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல் கொஞ்சம் மாதத்தில் வந்து தொகை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போவே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நிறையா காசு தனியாக சேர்த்து வச்சிடணும். அப்போ தான் வந்து பிற்காலத்தில் வர்ற மற்ற வாரங்களில் வர பெரிய தொகையை வந்து நம்மளால் சேர்த்து போட முடியும்.
இப்போது நம்ம ஒவ்வொரு வாரமும் வந்து வெவ்வேறு தொகையை வந்து நம்ம பணம் சேர்த்துட்டே வரோம். அதனால உங்களுக்கு வந்து சில டைம் மறந்து போயிடலாம் முந்தின வாரம் எவ்வளோ சேர்த்தோம் அப்படின்னு. அதனால இந்த வீடியோவில் நான் ஒவ்வொரு மாதமும் தனித்தனியாக ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ சேர்க்குறோம், அதோட மொத்த தொகை எவ்வளோ அப்படிலாம் போட்டிருக்கேன். அப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்தந்த மாதத்தில் அந்த வாரத்தில் நம்ம எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வார வாரம் காசு சேர்க்குறதுக்கு வந்து நீங்கள் நிறையா மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது சில்லறை காசு சேர்த்து வைக்கலாம். அப்புறமா புது கரன்சி கிடைக்கும்ல, புது நோட்டு ரூபாய்கள், அதெல்லாம் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அப்புறமா நம்ம சேனல்லே போட்டிருக்க மாதிரி கேலண்டர் சேவிங்ஸ், அதுக்கப்புறம் உண்டியல் சேவிங்ஸ், அதுக்கப்புறம் நம்ம வாரத்தில் வந்து காய்கறிகள், பழங்கள், அப்புறமா ஸ்நாக்ஸ், அப்புறம் நான்வெஜ் வாங்குறதுக்கெலாம் பட்ஜெட் ஒதுக்கி வச்சுருப்போம். அதுலேயும் நம்ம மேக்ஸிமம் வந்து அதில் மிச்சம் பிடிச்சி அந்த காசையும் சேர்த்து வச்சு இந்த வார சேமிப்பு திட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம். சரி, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி 2026 ஜனவரி வரைக்கும் நம்ம இந்த வார சேமிப்பு பண்ணுறோம். அப்போ ஜனவரி மாதம் வந்து 3030 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். சரி, இப்போ மொத்தமாக இந்த ஒரு வருஷத்தில் எவ்வளோ எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். அது ஃபெப்ரவரியில் 150, மார்ச் 525, ஏப்ரல் 690, மே 930, ஜூன் 1500, ஜூலை 1470, ஆகஸ்ட் 2175, செப்டம்பர் 2010, அக்டோபர் 2250, நவம்பர் 3150, டிசம்பர் 2790, ஜனவரி 3030. இந்த மாதிரி 12 மாதங்கள் வந்து நம்ம வந்து காசு சேர்த்துருப்போம். அப்போ மொத்தமாக ஒரு வருஷத்தில் நமக்கு எவ்வளோ சேர்ந்துருக்கும் அப்படின்னா 20,670 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் சேர்க்குற தொகையை வந்து ஒரு post office savings account open பண்ணி அதில் வந்து போட்டுகிட்டே வாங்க. அப்போ அங்கே வந்து அப்ராக்சிமேட்டாக 4% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம சேர்த்த தொகை வந்து 20,670. இதுக்கு அப்ராக்சிமேட்டாக வர்ற வட்டி வந்து 826 ரூபாய் வரும். அப்போது நம்ம சேர்த்த தொகை ப்ளஸ் அதற்கு வந்த வட்டி எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா 21,496 ரூபாய் பக்கம் கிடைக்கும். அதாவது ரவுண்டாக 21,500 ரூபாய் நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கும். இப்போது இந்த காசை வச்சு நீங்கள் வந்து கடன் அடைக்கலாம், இல்லைனா தங்கம் வாங்கலாம், இல்லைனா வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கலாம், இல்லைனா FD போடலாம். இந்த மாதிரி பல வகைகளில் வந்து உங்களோட பணத்தை வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.